வணக்கம் சார், இது உங்கள் தாய் தந்தை நர்சரி. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது நாலு ஏக்கரா நாலரை ஏக்கரான்னு சரியாக தெரில, மறந்துட்டேன். அவங்க சொன்னாங்க நாலரை ஏக்கர்னு தான் நினைக்கிறேன். இது வந்து இப்போ வந்து நடுவுக்கு வந்திருக்கோம். இப்போ நடுவுக்கு வந்திருக்கோம், ஆளை இறக்கி விட்டாச்சு. இப்போ வண்டி மட்டும் வெளியில் நிற்கிது. இப்போ அங் இது உள்ளே வர்றதுக்கு வழி இல்லை, மழை பெஞ்சிச்சு. ஸோ அதனால் இப்போ வந்திருக்கோம். இது நடுவு நடுவு செய்கிறதுக்கு இப்போ அலைன்மெண்ட்டு நம்ம ஆளுங்க போட்டுட்ருக்காங்க. C H five speed hybrid சவுக்கு கன்று தான் இது. நம்ம ஒன்லி சிஹெச் ஃபைவ் மட்டும்தான் பண்ணுறோம், வேறு ரகம் எதுவுமே பண்ணுறதில்ல. நீங்கள் கேட்டாலும் நம்மக்கிட்ட வேறு ரகம் கிடைக்காது. வேணால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி எனக்கு வேறு ரகம் வேணும்னு சொன்னீங்கன்னா வெளியில் எங்கேயாவது கிடச்சதுன்னா நாங்கள் எடுத்து கொடுப்போம். அதுவும் நீங்கள் இதுதான் சிஹெச் ஃபைவ் இல்லாமல் வேறு ஏதாவது செய்யணும், நடவணும், இப்போ சிங்கோனியா வேணும், இல்லை ச நாட்டு சவுக்கு வேணும், அந்த மாதிரி ஏதாவது ரகம் கேட்டிங்கன்னா வெளியில் கிடச்சதுன்னா எடுத்து கொடுப்போம். அப்படி இல்லைனா இல்லை. நம்ம பண்ணுறது ஒன்லி சிஹெச் ஃபைவ் ஸ்பீடு மட்டும்தான். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அலைன்மெண்ட்டு கோடு தெற்கு வடக்கில் போட்டுட்ருக்காங்க போட்டுட்ருக்காங்க. இது ஆக்சுவலாக என்னாச்சுன்னா ஏர் ஓட்டி பில்லு ரொம்ப வந்துட்டுது. இதில் ஒரு ஏர் ஓட்டி வைக்கலான்ட்டேன். அப்புறம் ஒரு கொள்ளைக்காரர் இல்லை மோகன், இது மேலே முடியாது, நமக்கு உள்ளே டிராக்டர் வர்றதுக்கு வழி இல்லை அப்படின்ட்டாரு. அப்புறம் ஸோ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு, இல்லை அவருக்கு டைமும் இல்லை, மேக்ஸிமம் டிராக்டர் வர்றதுக்கு வழியெலாம் இருந்துச்சு. நான் வந்து பார்த்தேன், இது அவருக்கு இதுக்கு மேலே ஏர் ஓட்டுற ஒரு விருப்பம் இல்லை, நீ இதுலேயே வச்சு கொடு, நான் பவர் வீடர் வச்சு ஓட்டிக்கிறேன் அப்படின்ட்டாரு. இப்போ இது வந்து நாலுக்கு மூணு சாலை போடுறோம். இந்த ஒரு பக்கம் வந்து நாலு அடி இருக்கும், ஒரு பக்கம் கன்று வைக்கிறது வந்து மூணு அடியில் வைப்போம். அவர் வந்து நாலுக்கு மூணில் வச்சுருப்பார். இப்போ வந்து அலைன்மெண்ட் வந்து இப்போ காலால் கோடு போட்டுட்ருக்காங்க தெற்கு வடக்கில். கிழக்கு மேற்கில் வந்து கயிறு பிடிச்சி பாறை போட்டு நட்டுருவாங்க. இப்போ வந்து உள்ளே வண்டி வராததுனால, கொல்லை நடுவில் இருக்கிறதுனால வண்டி வராது. டிராக்டரில் ஷிஃப்ட் பண்ணி இப்போ அவருக்கு கொல்லைக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். கன்று இதோட லாஸ்ட்டு நடை. இதை எடுத்துக்கிட்டு அவர் வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து ஆப்ரிக்கன் மகாகனி கயா சனகலன்ஸ் கேட்டிருந்தார், ஒரு ஐம்பது கன்று, அதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், ஆப்ரிக்கன் கயா சனகலன்ஸ் ஒரு ஐம்பது கன்று கேட்டிருந்தார், அதுவும் எடுத்து சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த டிராக்டர் அங்கேருந்து ஏற்றிக்கிட்டு இங்கே வந்தாச்சு. இந்த கயா எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். அதை இங்கே வைக்க சொல்லிட்டாரு, இந்த வாய்க்காலில் வைக்க சொல்லிட்டாரு பாருங்கள். இப்போ அங்கே இறக்கி வைப்பாங்க அவங்க. இப்போ மீதி அங்கே வண்டி வெளில தான் நின்றுச்சு. இப்போ இப்போ ஒரு சில கொல்லைலாம் ஓகே, நல்லா அந்த ஒரு சில துண்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நமக்கு அங்கே ஒரு ரெண்டு துண்டு மூணு துண்டு என்னமோ பில்லு அதிகமாக இருந்தது. அது சொன்னால் அவங்க சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இங்கே பாருங்கள், கன்று இப்போ இது வச்சாச்சு.
இதை பாறை போடுறாங்களா, கிழக்கு மேற்கில் நட்டுக்கிட்டு வராங்க. தெற்கு வடக்கில் கோடு போட்டாச்சு. கிழக்கு மேற்கில் நட்டுக்கிட்டு வராங்க. கண்ணை பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு, எவ்வளோ ஸ்டெம்பு ஸ்டெடியாக நிற்கிதுன்னு பாருங்கள். வேரை பார்க்கலாம் இப்போ பாருங்கள். பார்த்தீங்களா, நம்மக்கிட்ட எல்லா கன்றுமே கூட உடையாது பாருங்கள். எல்லாம் கூடையோடு அப்படியே பின்னி தான் இருக்கும். மோசம் கேக்கோட ரூட்டடு நம்மக்கிட்ட எப்பயுமே வந்து நூறு நாள் கன்றுங்கிறதுனால ரூட்டடு பாருங்கள். ரூட்டடு எப்பயுமே அந்த கேக் உடையாது. கிழக்கு மேற்கில் நட்டுக்கிட்டு வராங்க. அதை வச்சுட்டு வராங்க பாருங்கள். இதோ இருக்குது பார்த்தீங்களா, அதான் இப்போ க அளவுகோல் ரூட்டடை பார்க்கும் பார்த்தீங்களா, எவ்வளோ சுற்றி இருக்குது பாருங்கள். வேர் வேர் பிடிச்சிருக்கா? அதையே வந்து நான் மேலே நுனியில் தான் பிடிச்சி தூக்குவோம். அது ஏன்னா கேக்கு வந்து சரியில்லாத கண்ணாக இருந்ததுன்னா கேக்கு உடையும். பாருங்கள் ரூட்டை பாருங்கள், சுற்றி ரூட்டு வந்திருக்கும். அடுத்த கண்ணை பார்ப்போம். இதுவும் பாருங்கள், இதை பாருங்கள், மேலே பிடிச்சி தான் தூக்குறோம், அப்படியே தான் தூக்குவோம். பாருங்கள் ரூட்டை மட்டும் பாருங்கள். இதேமாரி யாருமே வந்து கண்ணுலேருந்து இப்படி தூ எடுத்து காட்ட மாட்டாங்க. எல்லாம் கீழே அழுத்தி தான் எடுப்பாங்களே அவசரம். கண்ணை யாரும் மேலேருந்து தூக்க மாட்டாங்க. இதை பாருங்கள், நான் எவ்வளோ மேலேருந்து தூக்குறேன் பாருங்கள். அப்போ வந்து ரூட்டடு பிடிக்கலன்னா அப்படியே புட்டுக்கும். இது ரூட்டு பிடிச்சதுனால தான் நான் இது, ஏன்னா ஹண்ட்ரட் டேஸ் கன்று, நூறு நாள் கன்று பாருங்கள். இந்த க இந்த லாஸ்ட்டுக்கும் அந்த லாஸ்ட்டுக்கும் அலைன்மெண்ட்டு குச்சி வைக்கிறாங்களா, வச்சு இதை பாருங்கள் நரம்பு போடுறாங்களா, நரம்பு போட்டு உடனே பாறை போட்டுக்கிட்டே வந்துடுவாங்க. பின்னாடி நட்டுக்கிட்டே வருவாங்க. இந்த தெற்கு வடக்கில் கோடு இருக்கா, கிழக்கு மேற்கில் ப்ளஸ் போட்டாங்க பாருங்கள். இதை வச்சுக்கிறாங்க பாருங்கள் அளவு கோடு. அது நாலுக்கு மூணு, மூணு அடி இப்படி நடுறது, நாலு அடி அந்த கோடு காலால் கோடு போட்டுருவாங்க. இந்த இப்போ அந்த கோடு வச்சிட்டாங்களா, அங்கே அங்கே அதுமாரி அவங்க வைப்பாங்க. இதில் வந்து மூணு பேர் பாறை போடுவாங்க, நாலு பேர் நட்டுக்கிட்டே வந்துடுவாங்க. பாருங்கள், இதேமாரி நமக்கு வந்து வேறு யாருக்காவது வேணும்னாலும் கேளுங்க, நட்டு தரோம். இது சிஹெச் ஃபைவு ஸ்பீடு நம்மக்கிட்ட ஒரே ரகம் மட்டும்தான் இருக்குது. அது போக வந்து சந்தனங்கன்று, செம்மரம், ரோஸ்வுட்டு, mahogany, African mahogany, Indian mahogany, நி- நிலம்பூர் தேக்கு, தேக்கு, நாட்டு தேக்கு, மர வகை கன்று இருக்குது. அப்புறம் வந்து நம்மக்கிட்ட வேங்கை இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீர் மருது, ஈட்டி, புங்கம், இது எல்லாமே மரக்கன்றுல இருக்குது. முந்திரி கன்று கிராஃப்டட் இருக்குது. விஆர்ஐ த்ரீ கிராஃப்டட் முந்திரி கன்று இருக்குது. இப்போ ஒட்டு போட்டுட்ருக்கோம், கிராஃப்டட் பண்ணிகிட்ருக்கோம். இதை பாருங்க, நரம்பு எடுத்து இப்போ அடுத்த செக்ஷனுக்கு போகிறாங்க. தெற்கு வடக்கில் கோடு போட்டுருவாங்க, கிழக்கு மேற்கில் நடு வந்துடும். சரிங்களா? Okay, bye, good night.